Sham, Talish, நீங்க ரெண்டு பேரும் எக்ஸாம்ல நல்லா மார்க் வாங்கியிருக்கிறீங்களே, அதனால உங்க ரெண்டு பேருக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன். சரி, நம்ம வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா?
ஆ சரிம்மா.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ம் அம்மா எனக்கு பீட்சா.
ஓ, உனக்கு பீட்சாவா? சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
அம்மா எனக்கு கோக்கு பர்கரு சிப்ஸுமா.
சரி, நம்ம ஆர்டர் பண்ணிடலாமா?
ம்.
Hello, pizza centre.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
ஆ, ஆர்டர் எடுத்துக்கங்க.
சொல்லுங்கள்.
ஆ, ஒரு பீஸா, அப்புறம் உனக்கு என்னப்பா?
Burger, chips, juice.
ஆ, burger, chips, juice.
Okay madam, அவ்வளோதானா?
ஆ, அவ்வளோதாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ஆர்டர் உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
ஆ சரி. ஆ, கொஞ்ச நேரத்துல பீஸா வருதா? தாலிஸ், பீஸா வந்துச்சு போல இருக்கு, போய் வாங்கிட்டு வா.
ம் சரிம்மா.
சார் சார் என்ன ஆர்டர்?
எதுக்கு எவ்வளவு அவசரப்படுறீங்க?
சார் வெளியில பயங்கரமான ஜாம்பிஸ்ல சுத்துது, நான் சீக்கிரமா ஆர்டர் கொடுத்துட்டு போகணும்.
என்ன ஜோம்பி சுத்துதா? அப்படின்னா நீங்க சீக்கிரம் கொடுத்துட்டு கிளம்புங்க.
சரி சார், நீங்களா ஜாக்கிரதையா இருங்க, இல்ல உங்களை ஜாம்பிஸ் வந்து கடிச்சிரும்.
என்ன சோம்பியா? அம்மா வெளியெல்லாம் சோம்பி சுத்துதாமா. அந்த டெலிவரி பாய் தான் சொன்னாரு, நம்ம வீட்டுக்கும் சோம்பி வந்துருமாமா.
தாலிஸ், ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராது. அந்த டெலிவரி பாய் ஏதோ உளறிட்டு போறாரு, அதை கேட்டுன்னு நீ பீஸா எடுத்து வை, நம்ம சாப்பிடலாம்.
ம் சரிம்மா. ஹை
வாவ் அம்மா செம்ம ட்ரீட்டு.
அட, இந்த நேரத்துல யாரு வந்து காலிங் பெல் அடிக்கிறது?
அம்மா இந்த நேரத்துல வந்து காலிங் பெல் அடிச்சா அது கண்டிப்பா சோம்பியாதாம்மா இருக்கும்.
பா, ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ அதே நினைச்சிட்டு இருக்கியா? போய் யாருன்னு பாரு போ.
ம் சரிம்மா.
யாருப்பா வெளிய?
அம்மா யாருமே இல்லம்மா.
எவ்வளவு தைரியம், நம்ம வீட்டு காலிங் பெல்ல அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஒரு நாளைக்கு என் கையில மாட்டட்டும், உங்க கைய காலெல்லாம் உடைச்சிடுறேன். நீ கதவு சாத்திட்டு உள்ள வாப்பா.
ம் அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமாதாம்மா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வாப்பா, நம்ம பீஸா சாப்பிடலாம். ஐயோ, இந்த பீஸா எங்க?
ஐயோ அம்மா நான் இப்ப கூட பார்த்தனே, இங்கதான் இருந்துச்சே.
ஏ டாலிஸ், வெளியே போனா ஒழுங்கா கதவு சாத்த மாட்டியா? இந்த மாதிரி வெளியே போற பைத்தியம் உட்காந்து நம்ம பீஸாவை சாப்பிட்டுட்டு இருக்கு.
அம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இப்ப அந்த பைத்தியத்தை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஏ பைத்தியமே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுல உட்காந்து எங்க பீஸாவே சாப்பிடுவ.
ஏய், நான் ஒன்னும் பைத்தியம் கிடையாது. நான் ஜோம்பி, நான் ஜோம்பி. இந்த பீஸாவை சாப்பிடுற மாதிரி உங்களையும் சாப்பிட போறேன்.
ஏ சோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பீஸாவைய சாப்பிட்டுக்கிட்டு எங்களே அடி பண்ணுவ. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ இங்க இருந்து போலன்னா நீ என்கிட்ட இருந்து அடி வாங்குவ.
ஏய், நீ என்ன சொன்ன? என்னையும் அடிப்பியா? இப்போ நீ என்ன பண்ண போற பார்.
ஐயோ டாலிஸ், நீ நான் வாட்டா மாறிட்ட. ஏ ஜோம்பி, ஒழுங்கு மரியாதையா என் பையனை மறுபடியும் மாத்தி கொடு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஓ, உங்க பையனை வாத்தா மாத்தினதை பார்த்தும் என்ன மிரட்டுறீங்களா? இப்போ உங்களை என்ன பண்ண போறேன் பாரு.
ஐயோ அம்மா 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 அம்மா, என்னம்மா நீங்க இப்படி நாயா மாறிட்டீங்க? ஏய் சோம்பி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவையும் என் தம்பியும் இந்த மாதிரி நீ மாத்திருப்ப. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. ஒழுங்கு மரியாதையா உங்களை பழையபடி மாத்திடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏ பொடி பையலே, இவங்க ரெண்டு பேரையும் மிருகமா மாத்துனதை பார்த்தும் என்ன மிரட்டிட்டு இருக்கியா? ஒழுங்கா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா அவங்கள மாதிரி உன்னையும் மிருகமா மாத்திருவேன்.
ஐயோ வேணாம் சோம்பி வேணாம், அந்த மாதிரி மட்டும் எதுவுமே பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு நினைக்கிறேன், இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு சாப்பிட எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ம், போ, எனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
ம், இதோ எடுத்துட்டு வரேன். ம், இந்த கிரீன் ஆப்பிள்ல இந்த பச்சை மிளகாவும் சொருகி கொடுத்துடலாம். அந்த ஜோம்பி சாப்பிட்டுச்சுன்னா அது வாயெல்லாம் வெந்து போயிடும், அதுக்கப்புறம் இது இங்க இருந்து ஓடி போயிடும். ம், ஏய் சோம்பி, உனக்கு தான் பசிக்குது நல்ல, இந்தா இதை சாப்பிடு.
ஆ, குடு குடு. எனக்கு வாயெல்லாம் எரியுது. எனக்கு என்னடா கொடுத்த?
ஏய் சோம்பி, யாருக்கிட்ட? இதுக்கப்புறம் நான் உன்னை இந்த ஏரியா பக்கமே போக கூடாது, ஓடி போ இங்க இருந்து. <laughs>
அம்மா அண்ணனை பாருமா, அந்த சோம்பியே ஓட விட்டுட்டான். ஆனா அவன் எப்படி நம்மள பழையபடி மனுஷனா மாத்துவான்?
ஷாமே, அம்மாவையும் தம்பியும் பழையபடி மாத்துடா.
என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா கேம் விளையாட விடுறீங்களா? கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, நான் அப்புறம் வந்து உங்களை சரி பண்றேன்.
ஐயோ டாலிஸே, என்னடா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே,
ஐயோ அம்மா, இப்ப நம்ம என்னம்மா பண்றது?
தெரியலையேடா.